மனிதன் தோன்றியது முதலே அவனது அடையாளங்களும் தோன்றிவிட்டது. இன்றைய யுகத்தில் ஒருவரை பற்றி அறிய வேண்டுமெனில் அவர் யார், எக்குலத்தை சேர்ந்தவர் என்ற கேள்விகள் எழும். அவரை பற்றிய அடையாளங்கள் பேசப்படும். தமக்கு அருகிலும் அது போன்ற நபர்கள் வசிக்கலாம். அந்த அடையாளத்தை அவர்கள் தமக்கு சாதகமாக்கிக் கொள்வார்கள். அந்த அடையாளத்தை கொண்டு வாழ்வினில் முன்னேற முயற்சி செய்வார்கள். செல்வத்தினை சேர்ப்பார்கள். ஆனால் சற்று சிந்தித்துப் பாருங்கள், இச்செயல் சரிதானா? அடையாள பலமானது வாழ்வில் எவ்வளவு காலம் தொடரும்? அதனுடன் தாம் சம்பந்தம் கொண்டிருக்கும் வரை நீடிக்கும். சம்பந்த பிணைப்பானது முறிந்தால் அவ்வடையாளம் தானாக தங்களை நீங்கிவிடும். <laughs> எனில் ஆற்ற வேண்டியதென்ன? இதற்கு தீர்வு ஒன்றே. தாம் ஆற்றும் பணியை முழு மனதோடு ஆற்றுங்கள். அதன் பலனை பாராது பணியாற்றுங்கள். ஏனெனில் அடையாள பலம் கொண்ட பணி உறுதி கொண்டு நீடித்திருக்காது. உழைப்பைக் கொண்டு உருவாகும் அடையாளமோ யுக யுகங்களுக்கும் நீடித்திருக்கும். radharadha.